வணக்கம், நான் உங்கள் Anandhi. Welcome to Anandhi colourful world. இன்னைக்கு mutton கறி குழம்பு எங்க அம்மா தான் செய்ய போறாங்க. இந்த கறி குழம்பு ருசி அதிகமாகவே இருக்கும். அதே சமயத்துல சீக்கிரமாவே செஞ்சு முடிச்சிடலாங்க. குக்கர்ல மூணு டேபிள் ஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயில், எண்ணெய் நல்லா சூடானதும் பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா புரிஞ்சதுக்கு அப்புறமா அரை கிலோ பெரிய வெங்காயத்தை நல்லா சின்னதா நறுக்கி சேர்த்துருக்குறாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறாங்க. ஆறு பச்சை மிளகா, அரைச்ச தக்காளி ரெண்டு, தேவையான அளவு கல்லுப்பு, மிளகாய் தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஒரு கிலோ மட்டனை சேர்த்து நல்லா இந்த மாதிரி பெரட்டி எடுத்துடணும். mutton நல்லா ஒரே மாதிரி வெந்து கிடைக்கிறதுக்கு வேண்டி சிரட்டையை ஒரு துண்டு உடச்சி சேர்த்துருக்குறாங்க. mutton வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கு. ஆறு விசில் வந்ததும் அடுப்பு அணைச்சிட்டு குக்கர் மூடியை திறந்து பார்த்தா வரும் பாருங்க வாசம், கம கம கமன்னு. இரும்பு சட்டியில mutton குழம்பு ஊற்றி லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். குழம்பு நல்லா திக்கானதும் இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பலந்து வரும். கருவேப்பிலை கடைசியாக சேர்க்கறதுனால மனம் நல்லா இருக்குங்க. இந்த குழம்பு கூட ஒரு தட்டு இட்லியும் காலியாயிருங்க. அந்த அளவுக்கு இந்த குழம்பு டேஸ்டாக இருக்கும். கடைசியாக ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய். இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.